ஆளிக்கிறான் பன்னீர்ல குளிக்கிறான் நான் பணப்பிரிய குளிக்கிறேன்டா பணம் பாதாள வரைக்கும் பாயனு சொல்லுவாங்க ஆனா இடுப்புல ரெண்டு கட்டு ரோட்டு பாஞ்சிருக்கு எடா வழியா இவ்வளவு நேரம் பணத்துக்குள்ள இருந்தீங்க இருக்கும் போது இந்தியாவில முடிச்ச வைக்க இருக்கான்னு எண்ணி எடுத்தாண்டா பொறந்த இப்போ உங்க எல்லாருக்கும் சொல்றேன் இனிமே இந்த வீட்ல பணம் என்றவனுக்கு இது போல வேட்டி கூடாது உடம்புல சட்டம் இருக்க கூடாது ஒத்த கோபத்தோட என்னன்னு எண்ணி முடிஞ்ச உடனே கூலி வாங்கிட்டு போங்க என் வேட்டி கூறுவேன்

அவன் கூட பொண்டாட்டி குழந்தைங்களும் வந்திருக்காங்க நினைக்கிறேன் நாளைக்கு தனியா வரும் போது பிடிச்சுக்கலாம் யார் யார் என்ன பண்ணாங்க பாருங்க என்ன என்ன கடை வச்சிருக்க டீ கடை என்ன பழம் பலாப்பழம்

உனக்கு நான் சின்சீரா அட்வைஸ் பண்றேன் இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லைனையே நீ கிராஸ் பண்ண கூடாது தேஞ்சு போன ஐம்பது வயசா மாதிரி மூஞ்சி வச்சிட்டு பண்றேன் நல்லா இருக்குமா ஏன் நல்லா இருக்காதுன்னு எந்த பண்ணாரியா சொன்னானா ஜிடி நாயுடு தெரியுமா விஞ்ஞானி அவர் பார்முலா கடை அவர் ஒரு படத்துல பல வெரைட்டி டேஸ்ட் வச்சாரு எங்க கடை டீ இருக்கே ஏகப்பட்ட டேஸ்ட் ஒரு டீ எடுத்து ஒரு வா குடிச்சா டீ மாதிரி இருக்கும் அடுத்த வா குடிச்சா காபி மாதிரி இருக்கும்

என்னமா சொல்ற டீலே சக்கரை இல்லையா நான் தான் ரெண்டு கரண்டி போட்டேனே அப்போ எப்படி இல்லாம போவோம் நான் தான் போட்டேன்னு சொல்றல அப்போ நான் என்ன பொய்யா சொல்ற இங்க இந்த டீலே சக்கரை இல்லையா இது டீயே இல்லமா கேட்டியா ஏய் போய் சொல்ற கந்தசாமி கொஞ்சம் பாப்பா டேய் உனக்கு நாக்கே இல்ல அப்புற விட சக்கரை பத்தி தெரியே சும்மாடா சரி எதுக்குமா உன் இந்த வா அப்படி யோ நிறுத்தியா இதுல சக்கரை போடுறது பத்தி பிரச்சனை இல்ல சக்கரை இருக்கா இல்லையாங்கறதா பிரச்சனை இந்த

கரபுரா கரபுரான்னு ஒரு சத்தம் நம்ம கடையில இருந்து ரெண்டு மசால் வடையை தின்னுட்டேன் இது பாரு நம்ம கடை மசால் வடைய இனிமே நான் திங்கிறது இல்ல சத்தியம் பண்ணிட்டப்பா கன்சமே அந்த பொண்ணோட உதட்டு பாத்தியா எந்த பொண்ணு அதான் நம்ம கடையில தகரா பண்ணுச்சா ரொம்ப சேவபா இருக்குல சேவபுனா பிள்ளை கரச்சி உதட்டு மாதிரி ஆட நீ நம்பாத பா இந்த காலத்து பொண்ணுங்க இல்ல ஏ அவளுங்க எல்லாம் உதட்டுக்கு செக்க செவேன் சாயத்தை பூசி ஏமாத்திடுவாங்க நீ ஏமாந்துறாத அப்படியே இருக்காதுப்பா அந்த பொண்ணு முகத்தை பார்க்கும் போது எவ்வளவு லட்சணமா இருந்தது அப்படியா அது மட்டுமா

சாடையில வந்து எவ்வளவு கலாட்டா பண்ணிருக்காவா முடியாது பா இல்ல நீ புடிக்கிற அந்த கண் கொள்ள காட்சியை நான் பாக்குறேன் மறுபடியும் தகரா பண்ண வேண்டாம் தாக்கே தாக்கே விடாது தாக்கே அப்படி தாக்கே ஏன் கடல வந்து கலாட்டா பண்ண அது ஏன் தப்பு இல்ல பின்ன ஒப்பந்தப்பா சொல்லு மச்சம் பண்ற தப்பு மச்சான அவன் மேரியா அந்த நாய் கிட்ட சொல்லி வை மூஞ்சி தரையில வச்சு தாத்தா அனுப்பி போடுவேன் அதுல மச்சான் அண்ணா

எனக்குரிய கொ <laughs> <laughs>